அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு மாற்றத்தின் வணக்கங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கூந்தல் ஆரோக்கியத்துக்கு அத்தியாவசியமான தேங்காய் எண்ணெய் காய்ச்சும் வழிமுறைகளை விரிவாக பார்க்க போகிறோம். அடிப்படையான தேங்காய் எண்ணெய் அரை லிட்டர், மலை நெல்லிக்காய் நூறு கிராம், வெந்தயம் பதினைந்து கிராம், இரண்டரை தேக்கரண்டி, கருஞ்சீரகம் பத்து கிராம், இரண்டரை தேக்கரண்டி, பத்து கிராம் கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் எண்பது கிராம், வேப்பிலை இரண்டு கொத்து, முப்பது கிராம் சோற்றுக்கற்றாழை. இரு பக்கமும் உள்ள முட்களை நீக்கிவிட்டு பயன்படுத்தவும். செம்பருத்தி பூ பத்து எண்ணிக்கை, ஏழு கிராம். வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடி மூன்று கிராம், இரண்டரை தேக்கரண்டி. முதலில் வெங்காயம் மற்றும் சோற்றுக்கற்றாழையை மிக்சியில் இட்டு நன்றாக அரைத்து கொள்ளவும். ஒன்றுக்கு இரண்டாக அரைப்பட்டாலும் பரவாயில்லை. அம்மியில் அரைத்தல் மிகவும் நல்லது. அடுத்ததாக மீதமுள்ள மலை நெல்லிக்காய், கருவேப்பிலை, செம்பருத்திப்பூ ஆகியனவற்றை ஒன்றாக மிக்சியில் வைத்து அரைத்து எடுத்துக்கொள்ளவும். தேவைக்கேற்ப நீர் சேர்த்து கொள்ளலாம்.
அடுத்ததாக வெந்தயம் மற்றும் கருஞ்சீரகத்தை ஈரப்பதம் இல்லாத மிக்சியில் பொடி செய்து எடுத்துக்கொள்ளவும். அடுத்ததாக இரும்பு கடாயில், கட்டாயமாக இரும்பு கடாய் மட்டுமே பயன்படுத்தவும். இதர அலுமினிய பாத்திரங்கள், நான்ஸ்டிக் தவா ஆகியனவற்றை தவிர்க்க வேண்டும். மிக குறைந்த அளவிலான நெருப்பு வரும் வகையில் ஸ்டவ்வை சிம் முறையில் வைத்து இந்த செயல்முறை முடியும் வரை பயன்படுத்தவும். முதலில் தேங்காய் எண்ணெயை மிதமான சூடுபடுத்தி, கொதிநிலையில் அல்ல, அதற்கு முன்பே மிதமான சூட்டில் கரிசலாங்கண்ணி பொடி மற்றும் இதர நாம் தயாரித்து வைத்திருந்த மூலப்பொருட்களை ஒவ்வொன்றாக சேர்த்து கொள்ளலாம். அவ்வாறாக சேர்க்கும் பொழுது ஒவ்வொரு மூலப்பொருளுக்கும் முன்பும் நன்றாக இவ்வாறு கிளறி விட்டு கொண்டே இருக்கவும். அடுத்ததாக வெந்தயம் மற்றும் கருஞ்சீரகப் பொடியை சேர்த்து கொள்ளலாம். இந்த நிலையில் நன்றாக கிளறிவிட்டு கொண்டிருக்கும் பொழுது சற்றே நுரை வர ஆரம்பிக்கும். இதனுடன் அரைத்து வைத்திருந்த சின்ன வெங்காயம் மற்றும் சோற்றுக்கற்றாழை கூட்டை சேர்த்து கொள்ளவும். முடிந்த வரையில் இவ்வாறாக நன்றாக கிளறிவிட்டு கொண்டே இருக்கவும். மீதமுள்ள அரைத்து வைத்திருந்த மூலப்பொருட்களை சேர்த்து கொள்ளவும். எண்ணெய் காய்ச்சுற முயற்சியில் சரியான நேர அளவை தெரிஞ்சுக்க என்னுடைய செல்ஃபோன் டைமரை பயன்படுத்தினேன். இந்த முறையை நீங்களும் பயன்படுத்தி பார்க்கலாம். இந்த நிலையில் கடாயின் நடுப்பகுதியில் ஆயில் நல்லா நுரை விட ஆரம்பிக்கும். நேரமாக ஆக இது போல் நல்லா நுரை தள்ளி உள்ளிருக்கிற அனைத்து மூலப்பொருட்களிலிருந்தும் சத்தானது எண்ணெயில் இறங்க ஆரம்பிக்கும்.
ஒரு நேரத்தில் இந்த அளவு வந்த நுரையெல்லாம் அடங்கி எண்ணெயானது அமைதியாக இருக்கும். வெடிப்புகள் எல்லாம் எதுவும் இல்லாமல் இது போல் நடுப்பகுதியில் மட்டும் குறைந்த அளவிலான நுரை இருந்து மற்ற இடங்களில் தேங்கின நீர் போல எண்ணெய் அமைதியாக இருக்கும். இந்த நிலை வரும்போது உள்ளே இருக்கிற அனைத்து மூலப்பொருட்களும் கருப்பாக மாறிடும். அதை நீங்கள் இது போல் எடுத்து உறுதி செஞ்சுக்கணும். சுமார் நாற்பது நிமிடங்கள் இந்த எண்ணெயானது இந்த நிலையை அடைய எடுத்துக்கொண்டது. இந்த நாற்பது நிமிடங்களும் அடுப்பானது இந்த அளவில், அதாவது சிம் அளவில் தொடர்ச்சியாக பயன்படுத்தப்பட்டது. இதற்கு மேல் இந்த நுரை அதிகரிக்கப் போவதும் இல்லை, குறைவதும் இல்லை என்ற அளவில் இந்த செய்முறையை நாம் நிறுத்தி கொள்ளலாம். பாருங்கள், நாற்பது நிமிடங்கள் ஆகிவிட்டது. எண்ணெயின் பாதுகாப்புக்காக இது போன்ற ஒரு மூடி போட்டு மூடி வைத்து கொள்ளவும். இந்த எண்ணெயானது அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு, அதாவது இரண்டு நாட்கள் கழித்து இதனை வடிகட்டி நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். வடிகட்டும் போது அகலமான வாயுள்ள பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அதன் மீது இது போன்ற காட்டன் வெள்ளை துணியை பயன்படுத்தி வடிகட்டி கொள்ளலாம். இரண்டு நாட்கள் நன்றாக ஊறின எண்ணெய் இது போல இருந்தது. நல்ல வாசனையாகவும் இருந்தது. காய்ச்சின எண்ணெயை இது போன்று நன்றாக வடிகட்டி எடுத்துக்கொள்ளலாம்.
இறுதியாக நமக்கு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் காய்ச்சின வகையில் சுமார் நானூறு மில்லி தேங்காய் எண்ணெய் கிடைத்திருக்கும் என நம்புகிறேன். காய்ச்சின எண்ணெயின் வர்ணத்தை பாருங்கள். இளம் பொன்னிறத்தில் வந்திருக்கிறது. வாசனையாகவும் இருக்கிறது. வெங்காயத்தின் தாக்கம் சற்று அதிகமாக இருப்பதாக உணர்கிறேன். பாருங்கள், ஒரு விதத்தில் தேன் போல தெரிகிறது. இந்த கசடுகளையும் நாம் தலைக்கு தேய்த்து பயன்படுத்தி கொள்ளலாம். இரவில் எண்ணெய் தேய்த்து காலையில் சீகக்காய் அல்லது அரப்பு போட்டு குளித்து நமது கூந்தல் ஆரோக்கியத்தை பேணலாம். நல்ல மாற்றம் நிகழட்டும். நன்றி, வணக்கம்.